நீ ராத்திரி 10 மணிக்கு 10:30 மணிக்கு என்ன பண்ற? 10, 10:30 மணிக்கு யார் யார் வருவான்? திருடன் வருவான், இல்லை திருடன் பிடிக்கிறதுக்கு போலீஸ் வருவான். நான் என்ன திருடங்களா? 10:30 மணிக்கு எத்தாந்து ஒரு உத்தரவு கொடுக்குறேன், 200 பேருக்கு மேல நடத்தக்கூடாது. எந்த ஊர்ல சொல்லியிருக்குது? இந்த விஜய்க்கு இப்ப திரைப்பட நடிகர் இப்ப Vijay புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவரு கொடுத்தீங்களே 32 நிபந்தனைகள், அதுல விட அதை விட மோசமான நிபந்தனை நீ கைது பண்ணுன்னு சொன்னா நாங்க வரப்போறோம். அதுக்கு எதாவது எதுக்கு பஸ் நிறுத்தி வச்சுக்கிறீங்க? ஏன் பஸ் எடுத்து உள்ள கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ள விடுறது? பாதி ரோடை பறிச்சு நீங்களே பஸ் நிறுத்தி போக்குவரத்தை இடையூறு பண்ணி வச்சிருக்கீங்க. எதுக்கு இப்ப அந்த பஸ் அங்க நிக்குது? அது எடுத்து உள்ள விடுறதுக்கு கூட்டம் வர போறோம். தீவிரவாதியா? இல்ல கஞ்சா வச்சுக்கிறோமா? இல்ல சாராயம் விற்கிறோமா? நீங்களே போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்திட்டு எங்களை மீது குற்றச்சாட்டு பண்றதுக்கு. நாங்க நீங்க போட்ட பேரிகேடுக்குள்ள நாங்க இருக்கிறோம். இந்த இடத்துல ஏதாவது போக்குவரத்து ஏற்பட்டிருக்குதா? தயவு செய்து இங்க வந்திருக்கிற தொலைக்காட்சி பத்திரிகை துறையை பாருங்க. கூட்டம் நடத்த எங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்ட இடம், அதில் ஒதுக்கப்பட்ட இடம், அதுல அவர்கள் தடுப்பு போட்டிருக்கிற இடம். இந்த தடுப்புக்கு அந்தாண்ட எங்க அதிமுக நிர்வாகிகள் தொண்டர்கள் ஏதாவது போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா என்பதை நீங்கள் கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். எங்க போக்குவரத்து ஏற்படுது? காவல்துறை வேண்டுமென்று திட்டமிட்டு அந்த வாகனத்தை பஸ்ஸை கொண்டாந்து நிறுத்தி போக்குவரத்தை பாதிப்பு இடையூறு ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கோ. இதெல்லாம் மட்டும் நல்லா கவனமா இருங்க. இதை மட்டும் நல்லா செய்யுங்க. அங்க கஞ்சா வைக்கிறவனை விட்டுருங்க, சாராய வைக்கிறவனை விட்டுருங்க. ஆனா அடிமையா இருக்காதீங்க. காலங்கள் மாறும். ஆட்சி என்பது ஒருவருக்கு நிரந்தரம் இல்லை. ஏதோ MK Stalin 100 ஆண்டு காலம் வாழ்வது போலவும் 100 ஆண்டு காலத்துக்கும் இனி திமுக ஆட்சி நடத்த போவது போலவும் நீங்க நடந்துக்கிறத பார்த்தா இந்த காவல்துறைக்கு மிகப்பெரிய கண்ணிய குறைவு. இதுல காற்று அக்கறை, சட்டம் ஒழுங்குகளை காப்பாத்துங்க, கொலை கொள்ளை தடுங்க, சாராயத்தை நிறுத்துங்க.
பள்ளி வளாகத்தில் விற்கப்படுகின்ற போதைப் பொருட்களை தடுங்க. பாலியல் கூட்டு கற்பழிப்பு தமிழ்நாடு சீரை இன்னைக்கு தலை குனிஞ்சு போயிருக்கிறது. எங்க பார்த்தாலும் கூட்டு கற்பழிப்பு. இன்னைக்கு நாங்கள் சொல்லிட்டோம், தடுப்பு கட்டி போட்டு கைது கட்டி விடுங்க. நாங்கள் எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துக்குள்ளாக பொதுமக்களுக்கோ போக்குவரத்துக்கோ இடையூறு இல்லாமல் எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம் என்று சொல்லிட்டோம். நீ ராத்திரி 10 மணிக்கு 10:30 மணிக்கு என்ன பண்ற? 10 10:30 மணிக்கு யார் யார் வருவான்? யார் வருவான்? திருடன் வருவான், இல்லை திருடன் பிடிக்கிறதுக்கு போலீஸ் வருவான். நான் என்ன திருடங்களா? 10:30 மணிக்கு எத்தாந்து ஒரு உத்தரவு கொடுக்குறேன், 200 பேருக்கு மேலே நடத்தக்கூடாது. எந்த ஊர்ல சொல்லியிருக்குது? இந்த விஜய்க்கு இப்ப திரைப்பட கலைஞர் இப்ப Vijay புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கார். அவர் கொடுத்தீங்களே 32 நிபந்தனைகள், அதுல விட அதை விட மோசமான நிபந்தனை 100 பேர். 53 ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டை ஆட்சி செய்த கட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 31 ஆண்டு காலம் ஆட்சி கட்டில் இருந்த ஒரு இயக்கத்தை ஆர்ப்பாட்டத்திற்கு நீங்கள் 200 பேர் தான் கலந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு எங்கே பார்த்தாலும் விழுப்புரம் நகரம் முழுவதும் இன்றைக்கு கொலை, கொள்ளை, வழிப்பறி, கஞ்சா, போதையினுடைய நகரமாக இன்றைக்கு விழுப்புரம் மாறி இருக்கிறது. சிறுவர்கள் பாதிக்கிறார்கள், பள்ளி மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு கமிஷனரை போடுங்க, முதல்ல ஒரு இன்ஜினியரை போடு, முதல்ல ஒரு சுகாதார ஆய்வாளரை போடு, கமிஷனர் நகராட்சிக்கு ஒரு மேனேஜரை போடு, ஒரு அக்கௌண்டரை போடு. இதெல்லாம் போடாம எப்படியா செயல்படும்? எங்களை அரெஸ்ட் பண்றதுல காட்டுற மும்முரம் இதுல கொஞ்சம் எங்களை அப்ப எப்போ வேணாலும் பிடிச்சிக்கலாம்.